How to eat chapati?
No. Right. இதில் 1 2 3 4 5. இது அத்தனையுமே எப்படி தின்னோன்னு சொல்லி தான் முதல்ல யோசனை பண்ணணும். ஒரு சொல்லியாச்சும் பிஸ்னஸையும் பண்ணி how to eat and கிளாஸும் எடுக்கி எப்படின்னு நான் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கும் உறவுகளுக்கும் முறை நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். இது இப்போ நாங்கள் ராஜஸ்தானில் ஃபுட்டை ட்ரை பண்ணோம்னு சொல்லி தான் பார்த்தது. ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் மூணுட ஃபுட்டையுமே ஒரே தாலியில் ஒரே பிளேட்டில் வச்சு நாங்கள் இந்த வீடியோவில் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். அப்போ அந்த ஊரோட ஸ்பெஷல் எந்த என்ன, அந்த ஊரோட ஃபுட்டை ஸ்பெஷல் எந்த என்னன்னு சொல்லியதை எங்களுக்கு இதில் வச்சு பார்த்துக்கொள்ளையிலும். ஏன்னா உண்மையிலே நல்ல பசி, நல்ல பசியோடு சேர்த்து அப்போ நான் குஜராத்தோட சாப்பாடு தின்னல, பஞ்சாபோட சாப்பாடு தின்னல, அதோடு சேர்த்து இப்போ நான் ராஜஸ்தானில் இருந்துச்சு. அதனால் ராஜஸ்தானில் 3 ஊருடைய ஸ்பெஷல் சாப்பாடை எடுத்து தின்னோம் அப்படின்னு சொல்லி நான் வந்துருச்சு. சத்துவாண்டிய இந்த ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நான் வந்துருச்சு. சரியா, இது குஜராத்தில் சரியா எங்கேன்னு சொன்னா குஜராத்தன் மார்க்கெட் அப்படியே நேர ஸ்ட்ரைட்டாக போனோன்னு சொன்னா, இது நேர ஸ்ட்ரைட்டாக ஒரு 100 மீட்டர் போனோன்னு சொன்னா அங்கே இருந்துச்சு சிட்டி பேலஸ். சிட்டி பேலஸ் இருந்துச்சு 100 மீட்டர் ஸ்ட்ரைட்டாக போனோம்டா. நாங்கள் இப்போ இங்கே வந்துருச்சு. இங்கே வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணின எது சொன்னா இங்கே இருக்கிற ஸ்பெஷல் தாலி இதை தான் நாங்கள் எடுத்துருச்சு 400 ரூபா. சரியா, இதை எடுத்து இங்கே தின்ன போகிற இதுதான் சத்து. ஆர்டர் பண்ணிருச்சு. ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். வந்தலாக வீடியோ கண்டினியூ பண்ணோம். ஏன்னா பசி என்னென்னா 3 நாளாக தின்னலடா, 3 நாளாக சரியாக தின்னல. ஃப்ரூட்ஸை மட்டுமே தின்று கொண்டு இருந்துச்சு. வாய்க்கு ஒரு சாப்பாடுறதுக்கு ஒன்றுமே தின்னல. பார்ப்போம். ரைட், எங்களுக்கு சாப்பாடு வருது. சாப்பாடு வந்துட்டு சரியா வந்துருச்சு. தாலி தான் சரியா. இதில் 1 2 3 4 5 6 7 8. ரைட், இப்போ எங்களுக்கு ஃபுட்டு வந்துட்டு, ராஜஸ்தானோட சேர்த்து பஞ்சாப், குஜராத் 3 ஸ்டேட்லேயுமே ஃபுட்டு வந்துட்டு அதை தான் இப்போ எங்களுக்கு பிரதர் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது. சரியா brother, first your name?
Myself, Nileshwar Ranawat.
Okay
I have a restaurant named Sattva.
okay,
It's mean purity.
yeah, and vegetarian, all vegetarian.
Yeah.
Right. Please explain what is the Gujarat food and name.
First of all, churma.
Churma.
Because we Rajasthani start everything with a sweet dish.
Sweet. This is sweet.
Okay. Yeah, this is sweet and made up of ghee and bati, which is roasted.
Ghee. Roast.
And this one is soybean.
Soybean,
And this one is aloo tomato.
aloo tomato,
It's quite famous in Gujarat. This curry is originally from Gujarat.
aloo Gujarati,
And this is paneer butter masala.
paneer butter masala,
It's an curry from Punjab.
okay,
It's quite famous. And mixed veg.
mix veg,
Normally all thalis have.
yeah,
And then that's in dal fry.
dal fry,
It's not a proper Punjabi dal fry. It is a mixture of 5 different dals.
okay,
And at last jeera rice.
jeera rice,
And you can have buttermilk, masala buttermilk.
butter milk, masala butter milk.
And one more thing, it is an lasun chutney.
What is it? Lasun chutney. How made
We make it from a whole red chili, dried red chili, and garlic, and we mash it and make it.
red chili, garlic. Right. This is
Chapati, tawa chapati.
tawa chapati and
It's an pickle.
pickle. Right. Okay. Now, which one is Gujarati food, Rajasthan food?
These two are from Gujarat. It's from Punjab, and it's in common, you can say.
Gujarat, Punjab, common.
And this dal is from Rajasthan, and this chutney is from Rajasthan, and sweet this is from Rajasthan, and it's an jeera rice.
Dal is from Rajasthan. Rajasthan, Rajasthan. Right. Thank you. இப்போ இது அத்தனையுமே எப்படி தின்னோம்னு சொல்லி தான் முதல்ல யோசனை பண்ணணும். 3 ஸ்டேட் டைம் ஃபுட்டை ஒரே நேரத்தில் தின்னோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ தின்னத்துக்கு போகிறது, ட்ரை பண்ண போகிறது. சரியா? இதுதான் எங்களுக்கு வந்துருச்சு டிஷ்ஷு. ஓகே, இதில் ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணட்டான். அதனால் நாங்கள் ஸ்வீட்லேருந்து பிஸ்மில்லா சொல்லி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரியா? ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். பிஸ்மில்லா. சாப்பாட்டுக்கு ஏசிட்டு இந்த ஊருட்டு போயிலுமோ வரியா? ஸ்வீட் என்ன மாதிரி இது? இங்கே இருந்துச்சு ஒரு டேஸ்ட் டைமே எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணல. ஸ்வீட்டு இனிப்பு. சரியா? அதோட நாங்கள் அரிசி மாவால் பொறி போலேன்னு சொல்லி ஒன்று செய்து அதிட கிட்டைக்கு வாரு. சரியா? அதிட டேஸ்ட்டு கிட்டைக்கு வாருது. Right?
How to eat chapati?
No.
Just take a bite. Use 3 fingers. This, this, this. Okay.
3 fingers.
<laughs> Yeah.
Yeah.
This one, this time.
Right.
Yeah, this one is to tear it. Okay.
Okay.
And you fold it, and then again fold it.
Okay.
2 times fold it, and then you have to take curry.
Right. 2 time folded. You first eat. You eat. <laughs>
<laughs> Just you have to take curry.
Curry.
Right, okay, thank you.
Like this, and you have.
Right, இப்போ எப்படி தின்னணும்டா அவர் சொல்லியாச்சும் பிஸ்னஸையும் பண்ணி how to ஈட்னு கிளாஸும் எடுக்கி எப்படின்னு சரியா? இப்போ நாங்கள் இதை எடுத்து இதே பிளேட்டில் வச்சு தான் தொட்டு தொட்டு தின்னணுமா. அப்போ நாங்கள் முதலாவது ஸ்வீட்டை தின்னாமல் ஸ்வீட்டில் நாங்கள் இது நானை வச்சு, நானா இதுவே சப்பாத்தியை வச்சு தான் தின்னணும். ஓ, ஸ்வீட்டோட சப்பாத்தி வச்சு தின்னா சூப்பர். போதுமோடா பெஸ்ட்டுக்கு. இப்போ தின்ன போகிற இதோட என்ன சொல்லி சொன்னா சோயா மீட். சோயா மீட்டில் அப்படி அமுக்கி சோயா மீட்டோட எடுத்து வெஜ்ஜில் இப்படி டேஸ்டா ஊரை போட்டு எடுத்து வேறு லெவலா. இந்த வீடியோ எப்படி லாங் because 3 state ஃபுட்டை நான் தின்னியது. இந்தியோ சின்னார் அவர் இந்தியோ தக்காளி என்று இல்லை, நான் தக்காளி அது ஒன்றும் தின்னியதே இல்லை. இப்போ இங்கே வந்து எல்லாம் ட்ரை பண்ணி பாக்கினேன். ஓகே, கிழங்கு கிழங்கு தக்காளி காலம் போட்டு அவிச்சிச்சு, அதுவும் அருமையானது. அதோட நாங்கள் பட்டர் மசாலாவா, பன்னீர் பட்டர் மசாலா. அப்போ இது தின்னோன்னு மட்டும் இருந்தேன்னா பட்டர் அப்படியே விலங்க விலங்க தந்துருச்சு. பட்டர் மிளக்கிய பன்னீர் பட்டர் மசாலா சூப்பர்பா. இது மிக்ஸ் வெஜிடபிள், இதில் எல்லா வெஜிடபிளும் மிக்ஸ் பண்ணி வந்துருச்சு. சரியா? இது மிக்ஸ் வெஜிடபிள். பிரச்சனை இல்லை, ஒரு நான்வெஜ் ஃபுட்டோன்னு தின்னிய மாதிரி ஒரு ஃபீல் தான். கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம். தயிர் தைத்தா கரைச்சி தந்துச்சு, புளிக்கு ஸ்வீட் இல்லை புளி. அடுத்தது தாலா, இது ஸ்பெஷல் தாலா, பருப்பு கறி. ஓகே, ஹாய் வந்துட்டு மூணு ஹபீபி. On the way. Okay, அடுத்து இதை ட்ரை பண்ண வேணும் நான். இது இது இப்போ நாங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இப்போ இந்த சீரா ரைஸ் மட்டும் தான் ஆயிடுச்சு. இதெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு ரெண்டாவது டைம் போகிற மாதிரி இதோட இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வடிய வடிய நை வடிய வடிய கொண்டாந்து வந்துச்சு. அதோட இது இந்த பிக்கிளா எம்தியோ பிக்கிள் அந்த பிக்கல். பிக்கல்ண்டா உப்பு தேசிக்குவா ஊறுவா ஊறுவா வேறு லெவலாக ஊறுவா. இப்போ திரும்ப அடுத்த வாட்டையில ட்ரை பண்ண முன்னுக்கு சீரக சம்பா தின்றோம். பட்டர் மசாலா தொட்டு ஊறுகாவை கொஞ்சம் தொட்டு சோத்தோடு எடுத்து அருமை. சப்பாத்தி முடிஞ்சு இன்னும் 3 சப்பாத்தி எடுத்துருச்சா. இந்த ரொட்டியை பாருங்க, நெய் ஓடி எங்களை அங்காலே நெய் ஓடியே இதுலேயும் பெரட்டி பட்டர் மசாலாலையும் பெரட்டி இதுலேயும் பெரட்டி எடுத்து பக்காவா. வீடியோ பிடிச்சிருச்சு மனுஷன் நம்பி. அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுவோம். நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் Show Me the View YouTube channel video பார்க்க கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி Show Me the View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு வித்தியாசமான ஒரு விலோக்கில் சந்திச்சாங்க. உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்று சொல்லி நான் உங்கள் அன்பிக்கினிய ஷஹ்மி ஃப்ரம் பேருவலை.